Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களில் பல்வேறு சர்ச்சைகளான பேச்சுக்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து modi அவர்கள் மீதும் rahul gandhi அவர்கள் மீதும் தேர்தல் ஆணையத்தில் புகார்கள் இருக்குது. congress உம் பாஜகவும் மாறி மாறி புகார் கொடுக்குறாங்க. modi அவர்கள் இஸ்லாமியர்களை குறித்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுறார், இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாருன்னு congress சார்பாக புகார் அளிக்கப்பட்டது. rahul gandhi அவர்கள் நாட்டில் பிரிவினையை தூண்டும் விதமாக பல்வேறு கருத்துக்களை கூறுகிறார் அப்படின்னு பாஜக சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த சூழலில் ஏப்ரல் இருபத்தொம்போது காலை பதினோரு மணிக்குள்ள தேர்தல் ஆணையத்தில் இருவரும் விளக்கம் அளிக்கணும். பிரதமர் modi அவர்களும் rahul gandhi அவர்களும் காலை பதினோரு மணிக்குள்ள தேர்தல் ஆணையத்தில் போய் விளக்கம் அளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, இந்த உத்தரவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒரு பிரதமர் என்கிற ரெண்டு விதமா நம்ம பார்ப்போம். இப்போ modi என்கிற ஒருவர் ஒரு கட்சியின் பிரச்சாரகர் அப்படிங்கிறது வேற. ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக அவர் மக்களுடைய அதிகாரத்தை பெற்ற பிரதமராக பதவி வகித்தார். இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க? நான் பிரதமர் ஆவதற்கு முந்தைய இந்தியா, நான் பிரதமரான பிறகு இந்தியா, இந்த வித்தியாசத்தை ஒருவர் எடுத்து சொல்லி, எனவே எனக்கு அதிகாரம் கொடுங்கள், தொடர்ந்து என்னுடைய அதிகாரத்தில் இது போன்ற நாட்டை செம்மைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது பாராட்டத்தக்கது. ஆனால் அரசியலில் அறிமுகமாவதற்கு ஏதாவது ஒரு பிடிப்பை எடுத்துக்கொள்ளக்கூடிய சிலர் போல, சாதி, மதம், இனம் என்கிற அரசியல் பண்றவர் போல அவர் ராஜஸ்தான்ல பேசினார். ராஜஸ்தான் பேச்சு எந்த அளவு கீழ்த்தரமானது அப்படின்னு ஒரு அந்த மொழிபெயர்ப்பை தமிழர்கள் பார்த்தாங்கன்னா சின்ன குழந்தை கூட சொல்லும். அவர் என்ன சொல்றார்? காங்கிரசுடைய தேர்தல் வாக்குறுதி என்ன? இந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு வழங்கி விடுவார்கள். முதல்ல ஒரு பிரதமர் இப்படி சொல்றாருன்னா அது ஏன் எப்படி என்றாவது விளக்கி இருக்கலாம் இல்லையா? ஒரு சட்டத்தை நீங்கள் எப்படி இயற்ற முடியும்? இப்படி ஒரு சட்டம் போடுறேன், ராமு இந்து, அவருடைய சொத்து இவ்வளவு, இதை எடுத்து அக்பருக்கு நான் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி எப்படி ஒரு சட்டத்தை போட முடியும்? இப்ப அவர் சொல்ல வருவது என்ன என்றால், இந்து முஸ்லீம் என்கிற பிரிவினை பேசினால் மட்டுமே தனக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக தான் எதையும் செய்யவில்லை. அப்படியே அவர் செய்ததை சொன்னால் அவருக்கு எதிராக வாக்களிப்பார்கள். எப்படின்னு ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். பதினாறு லட்சம் கோடி வங்கி கடனை பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்துள்ளார்.
கடந்த பத்து ஆண்டுகளாக பெரு முதலாளிகளுக்கு மக்களுடைய பணத்தை, இப்ப நம்ம என்ன சொல்ல முடியும், மக்கள் வங்கிகளில் செலுத்தக்கூடிய பணத்தை எடுத்து பெருமுதலாளிகளுக்கு கடனாக கொடுத்து அவர்கள் கடன் கட்ட வேண்டாம் என்று தள்ளுபடி செய்த ஒருவர் இப்படி பேசுகிறார் என்று மக்களுக்கு தெரிய வரும். அதனால் அவர் பொருளாதாரத்தை பேசுவதோ நிர்வாகத்தை பேசுவதோ இல்லை, வெறும் உணர்ச்சியை தூண்டிய வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறார். இதை தேர்தல் கமிஷன் இது நாள் வரை கண்டிக்காமல் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது விளக்கம் கொடுங்கள் என்று உத்தரவு போட்டிருக்கிறது என்றால், தேர்தல் கமிஷன் இப்படிப்பட்ட வெறுப்பு பிரச்சாரத்தை ஒன்று தெரிந்தே அனுமதிக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் மோடிக்கு பயப்பட வேண்டும். அப்போ இந்த இந்த மாதிரியான தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் என்று சொல்லக்கூடிய சுதந்திரமான நடுநிலையான தேர்தல் இந்தியாவில் நடக்கிறது என்பதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உலகம் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? இப்போ உலக பார்வையில் இந்தியாவுக்கு ஒரு மரியாதை இது நாள் வரை என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அதிகபட்சமான வாக்காளர்களை கொண்ட ஒரு தேசம் ஜனநாயக தேசமாக இருப்பது உலகம் கண்டு அதிசயிக்கிற ஒரு உண்மை. அது அமெரிக்காவா இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், மற்ற நாடுகளாக இருக்கட்டும், ஜனநாயகம் இருக்கலாம் அல்லது மக்கள் தொகை இருக்கலாம். ஆனால் மக்கள் தொகையோடு சேர்ந்த ஒரு ஜனநாயகமாக நாம் இயங்கி வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க பெருமை மிக்க ஜனநாயகமான தேர்தல் ஆணையம் இப்படி தலைகுனிந்து இருப்பது என்பது ஒரு இந்திய அரசமைப்பிற்கே ஒரு அவமானம். அது மோடியின் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இப்போ தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் பல நாட்களாக மௌனமாக இருந்ததை நம்ம பார்த்தோம். பல சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும், அப்படி ஒருவேளை வழக்கு தொடர்ந்தால் தேர்தல் ஆணையம் அங்கு போய் பதிலளிக்க நேரிடும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான நிலை ஏற்படக்கூடாது அப்படின்னு தான் தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக இருவரையும் விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் சென்றால், இப்போ தேர்தல் ஆணையம் பிரதமர் மோடிக்கு எதிராக சரியான ஒரு நடவடிக்கையோ எதுவுமோ எடுக்காமல் இருந்தால் இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்றால் என்ன மாதிரியான நிலை இந்த வழக்கில் ஏற்படும் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து பாரதிய ஜனதா கட்சி மோடியோட தந்திரம் என்னன்னா, நீங்க வழக்கு போட்டு வழக்குல ஒரு உத்தரவு வருவதற்குள் தேர்தல் பரப்புரை முடிஞ்சிடும். அப்ப அந்த தேர்தல் பரப்புரை காலத்தில் இந்து முஸ்லிம் பிரிவினையை நான் பேச வேண்டும், அந்த பிரிவினை மூலமாக நான் வாக்குகள் பெற்று வெல்ல வேண்டும். இதுதான் அவங்க டாக்டிக்ஸ். ஒரு கலவர மனப்பான்மை என்பது rss க்கு புதியதல்ல. அவங்க பிறவியே கலவரம் தான். கலவரம் ஏற்படுத்தவும் கலவரம் மூலம் தனது அரசியலை முன்னெடுப்பதும் என்பதுதான் அவர்களுடைய. நீங்க கிராமப்புறங்கள்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க, இதை மறந்துடுவோம். இந்து, முஸ்லிம், தமிழ், சிங்களம் என்ற இனப்பிரிவு இதெல்லாம். சில நேரங்கள்ல ஒரு கிராமத்தில் ஒரு திருவிழா நடந்தால் அடுத்த கிராமத்து இளைஞர்களுக்கும் அந்த கிராமத்து இளைஞர்களுக்கும் ஒரு சண்டை நடக்கும்.
அப்போ நேற்று வரை நம்ம ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்போம், ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம், கிரிக்கெட் குரூப் இருக்கும். ஆனால் இந்த ஒரு சின்ன ஒரு இரவு சண்டையில பார்த்தீங்கன்னா, இந்த ஊரும் அந்த ஊரும் மோதிக்கொள்ளும் பொழுது, வேற எந்த பொது விஷயத்தையும் அந்த ஊர்கள் பேச முடியாது. அப்படியே ஒரு டிவைட் வந்துடும். அது போல ஒரு டிவைடை இவர்கள் உருவாக்க பார்க்கிறார்கள். இதை தென் மாவட்டங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்கள்ல தமிழ்நாடு அனுபவிச்சிருக்கு. நீங்களும் நானும் எவ்வளவுதான் சமூக அக்கறை கொண்டவர்களாக இருந்தாலும், சாதிய ரீதியான பிளவு, அதனால் வன்முறை, அதனால் வீடு கொளுத்துதல், அதனால் ஒரு பிரச்சனைன்னு வந்த பிறகு நம்மால் மக்களுக்கு தேவையான பொருளாதார, அரசியல், அதிகார பிரச்சனைகளை பேச இயலாது. இப்போ சாதிய பிரிவுனால என்ன ஸ்டாண்ட் எடுக்கிற, அவனுங்க செய்யறது நியாயம், நீங்கள் அவர்கள் அப்படின்ற ஒரு நாம அவங்க அப்படின்ற ஒரு பிரிவு மனப்பான்மையை உண்டாக்கி அதில் குளிர்காய நினைக்கிறார்கள். இப்போ ஒரு பிரதமராக பத்து ஆண்டுகள் பதவியை அனுபவித்த ஒருவர் இப்படி பேசுவது என்பது இந்தியாவிற்கே அவமானம். ஏன்னா ஒரு பிரதமராக மக்கள் உங்களை அங்கீகரித்த பிறகு நீங்கள் மக்களின் ஏகோபித்த ஒரு நிர்வாகி. நீங்க சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா modi செய்வது தவறு என்று நீங்களும் நானும் விமர்சித்தால் ஒரு பிரதமரை இப்படி விமர்சிக்கலாமான்னு பாஜக கேள்வி கேட்பாங்க. பிரதமருக்கு மரியாதை இல்லையா, பிரதமரை நீங்க இப்படி சொல்லலாமா அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க எலெக்ட் பண்ணிட்டீங்க பிரதமரா, எனவே அவரை நீங்கள் ஒட்டுமொத்த மக்களின் தலைவனாக பார்க்க வேண்டும்ன்றாங்க. அதே லாஜிக்கை தான் நான் இப்ப கொண்டு வரேன். நீங்கள் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதமராக பத்தாண்டுகள் பணியாற்றிய பிறகு ஒரு இஸ்லாமியன் உங்களுக்கு விரோதி என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் எப்படி இந்தியாவின் பிரதமர் என்கிற ஒரு மரியாதைக்குரியவராக மாறுகிறீர்கள்? இந்தியர்களை மோதவிட்டு இந்தியர்களை ஒருவருக்கொருவர் விரோதம் செய்து, அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க பணத்தை எல்லாம் எடுத்து congress இஸ்லாமியர்கள் கொடுக்க போறாங்க, அப்படி செய்தாங்கன்னா உங்க கழுத்துல இருக்கிற தாலி கூட மிஞ்சாது என்று பெண்களை பார்த்து சொல்லுகிறார். இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான விஷயம். இப்போ அங்க இருக்கிற ஒரு பெண்மணி எப்படி சொல்றீங்க மோடிஜின்னு கேட்டு இருந்தா என்ன விளக்கம் சொல்லியிருப்பார்? ஸோ இது ஒன் சைடு. ஒரு மேடையில் ஏறிடுறீங்க, நீங்க மட்டும் பேசுறீங்க, போயிடுறீங்க, மக்களுக்கு ஒரு வெறுப்பை தூவி விட்டு. ஆனால் அங்கிருக்கிற ஒரு பெண்மணி என் தாலியை எடுத்து congress எப்படி முஸ்லீம்களுக்கு கொடுக்கும், கொஞ்சம் விளக்கமா சொல்லு, விரோதமா கூட கேட்க வேண்டாம், விளக்கி சொல்லுங்கள் என்று கேட்டால் அவருடைய பதில் என்ன? இது எவ்வளவு ஒரு தரக்குறைவான செயல். அதாவது ஒரு அரசியலை விமர்சிக்கலாம். இப்போ கம்யூனிஸ்டுகளுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கிறது, ஜனநாயகம் பேசுகிற முதலாளிகள் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கிறது. இப்போ இந்த அரசியல் விவாதங்கள் எந்த நிலையிலும் நடக்கலாம். நம்ம மாறுபட்ட அரசியலை விவாதிக்க கூடாது என்று சொல்லலை. rss உடைய சித்தாந்தம் இதுன்னு பேசுங்க, வெளிப்படையா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் மக்களை தவறாக வழிநடத்தி அவர்கள் மனதில் நஞ்சை விதைக்கிறீங்கல்ல. இஸ்லாமியன் என்பவன் விரோ, அப்போ அவன் இந்தியன் இல்லையா? அப்போ இது இதுதான் நம்ம கேட்கிற கேள்வி. வேறு ஒரு மதத்தை பின்பற்றுகிற ஒருவன் இந்தியனாக இருக்க இயலாதா?
நீங்கள் சொல்லுகிற இந்தியா எது? நாங்கள் வாழ்கிற இந்தியா எது? நாங்கள் வாழ்கிற இந்தியா இந்திய இந்து, முஸ்லிம், சீக்கியன், பௌத்தன், சமணன் என்று பலவித மக்களும் ஒன்றிணைந்து இந்தியா என்கிற தேச விடுதலை போராட்டத்தில் இயங்கி பெற்றெடுத்த சுதந்திரத்தில் ஒரு குடியரசை அமைத்து வாழ்கிறோம். ஆனால் இவர்கள் சொல்லுகிற இந்தியா என்பது எது? உங்களுக்கு இந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எதற்கு ஆங்கிலேயரை அனுமதித்தீர்கள்? இந்து ராஷ்டிர மன்னர்கள். எதற்கு முகலாயர்களை அனுமதித்தீர்கள்? இந்து ராஷ்டிர மன்னர்கள். அப்பெல்லாம் அரசியலமைப்பு கிடையாது, அப்பெல்லாம் குடியரசு கிடையாது. ஆனால் இந்த குடியரசும் இந்த சுதந்திரமும் யாரால வந்தது? மன்னர்களா போரிட்டாங்க. வரலாறு படி பாருங்க, ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இந்தியாவின் மன்னர்கள் வெள்ளக்காரனுக்கு கப்பம் கட்டினாங்க. அந்த ஐநூறுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்களில் புதுக்கோட்டை ஆகட்டும், திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆகட்டும், ஹைதராபாத் சமஸ்தானம் ஆகட்டும், இன்னும் எத்தனை சமஸ்தானம் எடுத்தாலும் ஒரே ஒரு சுதந்திர போராட்ட வீரர் கூட அங்க இல்லை. ஒரு சமஸ்தானம் கூட பாரதியார் மாதிரி போரிட்டவர்களுக்கு, வெள்ளக்காரனை எதிர்த்து போரிட்ட பாரதியார் கூட பிரான்சுக்கு அடிமையா இருந்த புதுச்சேரிக்கு தான் போய் தஞ்சம் புக வேண்டியிருந்தது, புதுக்கோட்டைக்கு போக முடியல. இது வந்து என்ன தெரியுது? இந்தியாவின் சோகால்டு இந்து மன்னர்கள்னு நீங்க சொல்லக்கூடியவர்கள் இந்தியாவின் சுதந்திரத்தை பாதுகாக்கவில்லை. இந்திய மக்களுடைய உழைப்பை சுரண்டி அந்நியனுக்கு கப்பம் கட்டினார்கள். அந்த இந்து ராஷ்டிரத்தை தான் நீங்க இங்க விதைக்க விரும்புகிறீர்களா?
ஆனால் அவங்களுக்கு அது அவங்களுக்கு அது கை கொடுக்குதுன்னு நம்புறாங்கல்ல. தொடர்ச்சியாக ஒரு அதாவது பாஜகவில் ஒரு மூன்றாம் கட்ட தலைவர் பேசுறது தான் நாட்டினுடைய பிரதமரே பேசுறாரு, அது நாடு முழுவதும் எதிரொலிக்கும் அப்படிங்கிற அவருக்கே தெரியும். இடஒதுக்கீடு விஷயத்துல கூட இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்களுக்கு ஆபத்தாக வந்துருவாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தேர்தலில்
அதையும் அதுல ஒரு தவறான செய்தியையும் சொல்றாரு. congress ஆட்சி இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. என்னன்னா, பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி பட்டியல் இனத்தவருடைய பழங்குடி மக்களுடைய ஒதுக்கீட்டில் இருந்து மூன்று சதவீதத்தை எடுத்து இஸ்லாமியருக்கு வழங்க திட்டமிட்டார்கள் என்று பட்டியலின மக்களையும் சிறுபான்மை மக்களையும் மோத விடுகிற ஒரு அரசியலை சொன்னார். சிறுபான்மையினருக்கான இடஒதுக்கீடு என்பது பட்டியலிருந்து எடுக்கவில்லை, எடுக்க இயலாது. அதாவது கொஞ்சம் கூட ஒரு மக்கள் மீது அக்கறை இல்லாமல் அதிகாரத்தை கைப்பற்றி பெருமுதலாளிகளுக்கு தன் அவர் சொன்னது இந்துக்களுடைய எண்ணத்தில் அல்ல. அவர் பேசிய பேச்சு ராஜஸ்தான் பேச்சை டீகோட் பண்ணீங்கன்னா அவருடைய குறியீடு என்னன்னா, பதினாறு லட்சம் கோடி கடனை நான் தள்ளுபடி செய்கிறேன், அதானி அம்பானி போன்ற பெருமுதலாளிகளே கேட்டுக்கொள்ளுங்கள், எனது ஆட்சி போய்விட்டால் அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு வழங்குவேன் என்று சொல்லுகிறார் rahul gandhi. இதுதான் அவங்க சொல்றது. நல்லா கவனிங்க, இது பெருமுதலாளிகளுக்கு சொன்னது, இந்து மக்களுக்கு அல்ல.
இந்து தாய்மார்களுக்கு அல்ல. அவர்கள் தாலியை பாதுகாக்க இவர் சொல்லவில்லை. ஏற்கனவே அடகு வைக்கப்பட்ட தாலி மீட்கப்படாமல் இருப்பதற்கான காரணத்தை மறைத்து அந்த மக்களை ஏமாற்றுகிறார். அதுதான் நமக்கு வந்து ஒரு வேதனையான. ஏன்னா உங்களுக்கு congress தேர்தல் அறிக்கை என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்ட கடன் தள்ளுபடி இல்லாமல் அந்த பணத்தை இத்தனை லட்சம் கோடி வேலையற்ற இளைஞர்களுக்கு நாங்கள் வழங்குவோம்.
பதினாறு கோடி இளைஞர்களுக்கு வழ வழங்குவாங்கிறாரு. பதினாறு கோடி பெண்களுக்கு ஒரு லட்சம் உதவித்தொகை.
அதைத்தான் இவர் இஸ்லாமியர்கள்னு சொல்றார். ஏன்னா இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு வழங்குவோம் என்றால் அது இஸ்லாமியர்களுக்கு என்று மட்டும் எடுத்துக்கிறீங்கன்னா இந்துக்கள் அனைவரும் கோட்டீஸ்வரராக இருக்கிறார்கள் என்று மோடியால் சொல்ல முடியுமா? இல்ல பாஜகவால் சொல்ல முடியுமா? இந்துக்களில் ஏழைகளே இல்லையா? பல லட்சம் மக்கள், பல ஆயிரம் மக்கள் கோவிட் டைம்ல தென்னிந்தியாவிலிருந்து வட இந்தியாவுக்கு நடந்தே போனாங்கல்லாம் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அவர்கள் இந்துக்கள் தானே. அவர்கள் ஏன் அந்த ஏழ்மையில இருக்கிறாங்க? நீங்கள் பேசக்கூடிய ராஜஸ்தான், uttarpradesh போன்ற மாநிலங்களில் உள்ள மக்கள் ஏன் இங்கிருந்து இடம்பெயர்ந்து தென்னிந்தியா சென்று உழைக்கிறீர்கள்? உங்களுக்கு இங்கு வேலை இல்லையா என்று கேட்கக்கூடிய சுயமரியாதையை அவர் விதைக்கலையே. இப்போ நீங்க uttarpradesh பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்தால் நீங்க ஏங்க ஊர் விட்டு ஊர் போய் பிழைக்கணும்? நம்ம மக்களோட இருங்க. உங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை பிரிஞ்சு அங்க இருக்கீங்க, பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, அவ்வளவு கஷ்டமா uttarpradeshல அப்படின்னு கேட்கக்கூடிய தைரியம் பாஜகவுக்கு இல்லையே. ஸோ இதுல என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள சில தலைவர்கள் என்ன கேட்டீங்கன்னா uttarpradeshல மத்திய பிரதேசல போய் தேர்தல் இதை கேட்கணும். எங்கள் மாநிலங்களுக்கு உழைக்க வருகிறார்களே, நாங்கள் வரவேற்கிறோம், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இங்கிருந்து செல்ல வேண்டிய காரணம் என்ன? ஏன் உங்கள் மாநிலம் வளரவில்லை? திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்றாங்களே, இதே பாஜக எங்கள் மாநிலத்துக்கு வந்து இங்குள்ள வறுமையை ஒழிப்போம்னு சொல்ல மாட்டாங்களே, ஏன்? அந்த கேள்வியை கேட்கணும். அப்படி கேட்கும் பட்சத்தில் தான் அந்த மக்களுக்கும் ஒரு ஒரு சுயமான ஒரு கேள்வி வரும். தமிழன் ஒருத்தன் வந்து நம்மளை கேட்கிறான், நம்ம பத்து பிரதமரை உருவாக்கி இருக்கோம், uttarpradeshத்துல தான் எல்லா பிரதமரும் வந்தாங்கன்னு பெருமைப்படுகிறோம், ஆனால் uttarpradesh மக்கள் வறுமையில் இருக்காங்க. அப்போ வறுமையில் உள்ளவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் என்று சொன்னவுடன் அதிக புள்ள பெத்துக்கிறவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றாங்க என்று அதிலும் ஒரு கீழ்த்தரமான அரசியல், பெட்ரூம் அரசியலுக்கு போறார். பாக்ஸிங்ல சொல்லுவாங்க பிலோ the பெல்ட்னு. அது மாதிரி இவருடைய இவருடைய எண்ணங்கள் தாலியில இருக்கு, இடுப்பு கீழே இருக்கு. எப்படி போறாங்க, புள்ள பெத்துக்கிறாங்க. இதுவா ஒரு பிரதமருடைய தரம்?
இவர் மன்மோகன் சிங்கை ரீப்ளேஸ் பண்ண ஒரு பிரதம மந்திரி என்றால் உலகம் நம்மை பற்றி வியக்கிறது. என்ன ஆச்சு இந்தியர்களுக்கு? ஒரு உலகமே வியந்த பொருளாதார மேதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இப்படி தாலியையும் தாம்பத்தியத்தையும் பற்றி பேசுகிற ஒருவரை பிரதமராக வைத்திருக்கிறார்களே என்ற நோக்கம்தான் உலகம் பார்க்கிறது. ஸோ இந்தியாவை உற்று நோக்குகிறது உலகம். இந்திய ஜனநாயகம் தழைக்குமா என்பதுதான் கேள்வி. இந்திய ஜனநாயகம் ஜனநாயகமாக நீடிக்குமா என்பதுதான் கேள்வி. இப்போ உங்களுக்கு இந்தியா ரஷ்யா உறவு எப்படி இருக்குன்றது ஒரு பக்கம் விடுங்க. உலகப் போர்ல உக்ரைன் பக்கம் இருக்கிறீங்களா, ரஷ்யா பக்கம் இருக்கிறீங்களான்னு. ஆனால் ரஷ்யாவில் நடக்கிற தேர்தல் என்பது ஜனநாயகமயப்படுத்தப்பட்ட தேர்தல் இல்லை என்பது உலக பார்வை. இப்போ அதே ரஷ்யாவிலும் என்ன குறை சொல்றாங்க முதலாளித்துவ நாடுகளே. ரஷ்யா இன்னைக்கு சோசியலிச நாடு அல்ல, அது ஒரு முதலாளித்துவ நாடு. முதலாளித்துவ ஜனநாயகம் தேவைன்னு ஒத்துக்கிறாங்களா? மதம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் ஏன் விரோதமா பார்க்கறாங்கன்னா, ரஷ்யா ஒரு சில நபர்களை பெருமுதலாளிகளாக்கிறது, அலிகார்க்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆனால் முதலாளித்துவ நாடுகளே அப்படித்தான், ஒரு சிலர் தான் பணக்காரர்களா ஆக முடியும். ஆனால் ரஷ்யாவில் அதை சொல்றாங்க. ஆனா ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, தேர்தலில் எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பளிப்பதில்லை அப்படின்னு. ஆனால் இந்தியாவிலும் அந்த நிலைமை வருகிறது, சூரத்தில் நடந்த மாதிரி. ஸோ congress வேட்பாளர்களுடைய வேட்புமனுவை தள்ளுபடி செய்யறீங்க, ஏன் பிஎஸ்பி வாபஸ் வாங்குறாங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிஞ்சிடுச்சு. எல்லா வாக்குச்சீட்டிலையும் யானை சின்னத்தை பார்த்துருப்பீங்க. ஆனா மக்களுக்கு இப்ப அந்த யானை சின்னம் யாருதுன்னே தெரியுமா? யானை சின்னத்துக்கு ஒரு கட்சி இருக்கா? அது வேட்புமனு போட்டதான்னு கூட செய்தியை பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பிரச்சார கூட்டம் கூட தமிழ்நாட்டில் நடக்கல. அப்படியான பிஎஸ்பி தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளுக்கும் வேட்புமனுவை போட்ட பிஎஸ்பி சூரத்துல ஏன் வாபஸ் வாங்குறாங்க? காங்கிரஸுடைய ரெண்டு வேட்புமனு தள்ளுபடி சரி, சுயேட்சைகள் bjp போட்ட சுயேட்சை கூட ஒத்துக்கோங்க. ஏன் பிஎஸ்பி போன்ற கட்சிகள் வாபஸ் வாங்குகின்றன? இது என்ன ஜனநாயகம்? அப்போ ஒரு மிரட்டல் இருக்கிறது. வேறு சில எக்ஸ்டரேனியஸ் வெளிப்படையான, அதாவது வெளித்தன்மையான காரணங்கள் இருக்கிறது. அவுட் சைட் ஃபோர்ஸஸ் ஒர்க் பண்றாங்க. தேர்தல் கமிஷன் இதை கண்டுகொள்ள. அப்ப இந்த தேர்தல் எப்படி ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் டெமோக்ராட்னு சொல்ல முடியும் என்கிற ஒரு ஆபத்தான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம்.
ஒருபுறம் பிரதமர் மோடி அவர்கள் மதவெறி பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறாரு, அதற்கு கட்சிக்குள்ளேருந்தே ஒரு எதிர்ப்பு வருது. ஜெய்ப்பூருடைய சிறுபான்மையர் அணி தலைவர் பாஜகவை சேர்ந்த உஸ்மான் கனி என்பவர் வந்து பிரதமர் மோடிக்கு எதிராக கேள்வி கேட்கிறாரு. உடனே அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. இன்னொரு புறத்தில் வந்து rahul gandhi அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவது தான் rahul gandhiயுடைய கேரண்டி அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. பல்வேறு திட்டங்களை அறிவிக்கிறாரு. மக்களுடைய மனநிலை மாறி இருக்குமா? அதாவது மதவெறி, மத அடையாளம், மத நம்பிக்கை இது போன்ற திட்டங்கள் தான் பாஜகவுடைய நோக்கமாக இருக்குது. இப்போது rahul gandhiயுடைய இந்த திட்டங்கள் மக்களிடையே எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
மக்களிடம் எடுபட்டு இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமின்னு ஒன்று பேசிட்டு இருந்தாங்க நிர்மலா சீதாராமன். இப்போ அந்த எக்கானமியை பத்தியே அவங்க பேசல. ஸோ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கை பெறுவதற்கு திரும்பவும் அவங்க பேஸுக்கு போறாங்க. அவங்களால நான் வந்தேன்னா பொருளாதாரத்தை நிமித்துவேன், வேலை வாய்ப்பு தருவேன் என்கிற அறிக்கைகளை கொடுக்க கூட இப்ப முடியல. ஏன்னா நீ சொல்லி கிழிச்சது போறோம், வாயால் சுட்ட வடைகள் போதும் என்று மக்கள் நினைக்க தொடங்கி விட்டார்கள். இது பிரதமருக்கும் தெரிகிறது, பாஜகவுக்கும் தெரிகிறது. எனவே தான் அவங்க மத பிரிவினை மூலம் வாக்குக்கு போறாங்க, அந்த அடிப்படை வாதத்துக்கு போறாங்க. இதற்கு முன்னாடி பேசிய ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமி கிடையாது, உலகத்திலே நாங்கள் நிமித்திட்டோம் கிடையாது, இந்தியாவினுடைய மேக் இந்தியாவில் இவ்வளவு நன்மை நடந்தது, இவ்வளவு அது கிடையாது. அல்லது இப்போ தமிழ்நாட்டில் வீடு கட்ட திட்டம், பசுமை வீடு திட்டம் போன்ற விஷயங்களை ஹைஜாக் செய்து பிரதமர் வீடு கட்டும் திட்டம் சொன்னதில் இவ்வளவு பேர் பயனாளிகள் என்று சொல்றது கிடையாது. ஏனென்றால் அது சொல்ல சொல்ல அப்படியா இத்தனை லட்சம் பேர் வீடுன்னு சொன்னீங்க, எனக்கு ஒன்றும் காணுமே என்று மக்கள் கேட்கிறார்கள். இந்த மாதிரி இப்போ கேஸ் சிலிண்டர் கொடுக்குறீங்க, கேஸ் விலையை ஏத்திடுறீங்க, அப்போ மானியங்களை கட் பண்றீங்க. ஆனால் பணக்காரர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய கடனை தள்ளுபடி பண்றீங்க. கடனை கட்டாமல் வெளிநாட்டுக்கு ஓடிய ஒருவரை கூட இதுவரை இந்தியா கொண்டு வரவில்லை. அது கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாள் என்பது போல பொய் மூலமாகவே ஒரு ஆட்சியை நடத்தி விடலாம் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அது முடியவில்லைன்னு தெரிஞ்ச பிறகுதான் திரும்பவும் பேசிக் இன்ஸ்டிங்க்ல ஒர்க் பண்ண பார்க்கறாங்க, சாதி மத உணர்வுகளை தூண்டி. rahul gandhi இன் டர்ன் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவை பற்றிய இந்திய மக்களுடைய ஒரு எக்ஸ்ரே தேவைப்படுது. யார் யாரெல்லாம் தொடர்ந்து பொருளாதார மேம்பாட்டில் இருக்கிறார்கள், யார் யாரெல்லாம் இந்தியா சுதந்திரம் பெற்று குடியரசு அமைத்து சட்டங்களை இயற்றி மக்களை மேம்படுத்த முயற்சித்தும் இன்னமும் மேம்பாடு அடையாமல் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் சாதிய ரீதியான காரணம் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இதை இதை வந்து நம்ம சிறுபான்மையினருக்கும் செய்தோம். உங்களுக்கு ஒரு தகவல் சொல்றேன். ஒரு முறை கிறிஸ்தவ சிறுபான்மையினருக்கு உள் ஒதுக்கீடு தரலாம் அப்படின்னு சொன்ன பொழுது கிறிஸ்தவர்கள் அதை மறுத்தார்கள். ஏனென்றால் நாங்கள் கல்வியில் பின்தங்கி இல்லை, எங்களுக்கென ஒதுக்கீடு அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க.
ஆனால் இதே போன்ற ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது சிறுபான்மையினரான இஸ்லாமியர்களுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது அல்லது அவர்கள் கல்வியின் பக்கம் இல்லை. இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல, ஆரம்ப பள்ளிகள்ல, உயர்நிலை பள்ளிகள்ல எத்தனை இஸ்லாமியர் ஆசிரியர்கள் உங்களுக்கு கணக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க? எத்தனை இஸ்லாமியர் ஆசிரியர்கள் உங்களுக்கு அறிவியல் சொல்லி கொடுத்திருப்பாங்க? இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லி கொடுத்திருப்பாங்க? இப்ப படிப்பு என்பது எல்லாருக்கும் விருப்பம், ஆசிரியரா இருக்கணும் என்பதும் ஒரு ஆசை. ஆனால் கல்வியில் சிறுபான்மையினரான இஸ்லாமியர்கள் அதிகம் பின்தங்கி இருக்கிறார்கள். இதை ஆய்வு செய்த பிறகுதானே தெரியுது. அதன் பிறகு காரணங்களை அடுக்குகிறோம். ஏன் படிக்க முடியல அவங்களால, எதனால படிக்க முடியல, அவங்களுக்கு படிப்பு மேல விருப்பம் இல்லையா, இல்ல பள்ளிக்கூடங்கள் அவங்களுக்கு இல்லையா, அவங்க இருக்கிற பகுதிகளில் கல்வி நிலையங்கள் இல்லையா, இப்படி பல விஷயங்களை பார்க்கிறோம். அப்போ இந்த செக்யூலர் அரசாங்கம் என்பது யாரையும் ஒதுக்கவில்லை. ஆனால் மத ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ காலம் காலமாக யாராவது ஒதுக்கப்பட்டிருந்தால் அல்லது ஒடுக்கப்பட்டிருந்தால் அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்பது இந்திய அரசியல் சாசனத்தின் நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் ஒரு கணக்கீடு அவசியம். அந்த கணக்கீடு சாதியை வளர்ப்பதற்கல்ல, சாதியை சொல்லி ஓட்டு வாங்குவதற்கல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த கணக்கீடு மூலமாக அப்லிஃப்டிங் the people, அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக எந்த பகுதியில் நீர்ப்பாசனம் தேவைப்படுகிறது, ஏன் அங்க பயிர் சரியா விளைய மாட்டேங்க என்று விவசாயி பார்ப்பது போல அக்கறை உள்ள ஒரு தலைவன் சொல்லக்கூடிய இந்த முறை congress தேர்தல் அறிக்கை மக்கள் சார்ந்தது, மக்கள் நலம் சார்ந்தது. அதனாலதான் உங்களுக்கு வெறுப்பின் உச்சகட்டத்தில் போயிட்டு அர்பன் நக்சல் அறிக்கை, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை அர்பன் நக்சல்ஸ் அறிக்கை போன்று இருக்கிறது என்று சொல்றாரு இந்தியாவின் பிரதமர். அப்போ அவருக்கு என்ன தெரியும், நக்சல்னு ஏன் பேர் வந்தது முதல்ல? அந்த காரணத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ மக்களுடைய வறுமையை போக்க, சுரண்டலை தடுக்க, அனைவருக்கும் சமமான ஒரு வாழ்வியல் இருக்க ஒரு நடவடிக்கையை நக்சல் என்கிற கிராமத்தில் ஒரு குறிப்பிட்டவர்கள் அரசியல் ரீதியாக செஞ்சாங்க. அப்படின்னா என்ன? வறுமையை போக்கணும் என்பது அடிப்படை எண்ணம், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்றது அடிப்படை எண்ணம், எல்லோரும் சமமா இருக்கணும் பொருளாதாரத்திலும் சரி சமூக அரசியலும் சரி என்பதில் இது எல்லாம் தானே உங்களுக்கு நக்சலுடைய அடையாளம். அப்போ நீங்க இதை சொல்லுகிறீர்கள் என்றால் அந்த சமத்துவத்திற்கு எதிரானவர்கள் நீங்கள். அப்படி யாரும் சமமாக இருக்க, அப்படி இருக்கக்கூடியவர்கள், அப்ப அந்த கொள்ளை உங்களை அடித்து விடுவார்கள் என்று கொள்ளையடிக்கிற ஒரு ஒரு அரசியலை வைத்து கொண்டு அந்த தாய்மார்களை ஏமாற்றுவதற்கு உங்கள் தாலி கூட மிஞ்சாதுன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, ஒரு பத்து வருஷம் பிரதமரா இருந்தவர் சொன்னார்னா, எனக்கு என்னன்னா டென் இயர்ஸா இவர் பிஎம்ஆ இருந்து அந்த பதவியில என்ன செய்யறோம்னு கூட கத்துக்கல இவர். அதான் பிரச்சனை.
இவர் ஒரு ஓரம் ஓடிக்கிட்டே இருக்கார். ஒரு மாறு வேடம் போடுற ஒரு மாதிரி உடைகள் உடுத்தி கொண்டு போட்டோ ஷூட் நடத்தி இவர் இவர் ஒரு தனி அந்த நிர்வாகம் வேறு ஒரு சிலரால் நடத்தப்படுகிறது. அது அம்பானியால் நடத்தப்படுகிறது, அதானியால் நடத்தப்படுகிறது, rss ஆல் நடத்தப்படுகிறது. வாக்கு சேர்ப்பதற்கு மட்டுமே இவரை பயன்படுத்துகிறார்கள். எப்படி நம்ம தேர்தல் காலத்துல தமிழ்நாட்டுல திடீர் சினிமாக்காரங்கெல்லாம் அரசியல்வாதி ஆறாங்களோ, அது மாதிரி அனைத்து நடிகர்களும் ஒன்றிணைந்த ஒரே நடிகராக இவர் வாக்கு சேர்ப்பதற்கு பயன்படுகிறார். இப்போ அவருடைய முகமும் தெளிவா இல்லை என்று போன பிறகு அவர் வருவது rss அடிப்படை அரசியல், இந்து முஸ்லிம் விரோத அரசியல். இது ஒரு பிரதமருக்கு அழகல்ல. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இந்தியாவிற்கு அவசியம் இல்லை.
நன்றி சார். நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி எஸ் எஸ்.